இறையேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியில் இன்று நாம் வாழ்வாக்குவதற்காகவும் தியானிப்பதற்காகவும் கொடுக்கப்பட்டுள்ள திருப்பாடல் திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஏழு. குறிப்பாக இந்த திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஏழில் வருகின்ற ஒன்று முதல் ஆறு வரையுள்ள வசனங்கள் நம்முடைய தியானத்திற்காக தரப்பட்டிருக்கிறது. இஸ்ராயேல் மக்கள் எருசலேம் தேவாலயத்தின் மீதும் அந்த தேவாலயத்தில் இருந்த ஆண்டவருடைய பேழையின் மீதும் அதீத நம்பிக்கை வைத்த மக்களாக வாழ்ந்து வருகின்றனர். ஆனால் காலப்போக்கில் இந்த நம்பிக்கை அகங்காரமாக, ஆணவமாக, செருக்காக மாறுகிறது. பாவத்தில் வாழ்ந்தாலும் மக்கள் அவர்களுடைய மத்தியில் ஆண்டவருடைய பேழையும் திருக்கோயிலும் இருக்கின்ற அந்த காரணத்தால் அகங்காரத்திலும் ஆணவத்திலும் பாவ வாழ்க்கையில் வீழ்கின்றன. இந்த பாவ வாழ்க்கைக்கு எதிராக இறைவன் கொடுக்கின்ற சவாலாக எருசலேம் தேவாலயம் சுக்கு நூறாக நொறுக்கப்படுகின்றது, தரை மட்டமாக அழிக்கப்படுகின்றது. இந்த பின்னணியில்தான் திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஏழு இயற்றப்படுகிறது. விவிலிய அறிஞர்கள் கூறுகின்ற கூற்று என்னவென்றால், இந்த திருப்பாடலானது மக்கள் அகதிகளாக கூட்டி செல்லப்பட்ட காலத்தில் சொல் வழக்காக இருந்ததாகவும், மக்கள் மீண்டுமாக அவர்களுடைய நாட்டிற்கு திரும்பி வந்த சமயத்தில் எழுத்து வடிவம் பெற்றதாகவும் கூறுகின்றனர். வேறு சில விவிலிய அறிஞர்கள் கூறுவது, இந்த இஸ்ராயேல் நாட்டிலிருந்து கடத்தி செல்லப்பட்ட திறமை வாய்ந்த இசைக்கலைஞர்கள் பாபிலோனிய நாட்டில் இருந்து இஸ்ராயலை நினைத்து மனம் வருந்தி இயற்றிய பாடலாக கூறப்படுகிறது. எப்படி இயற்றப்பட்டிருந்தாலும் திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஏழானது இஸ்ராயேல் மக்களுடைய மன குமுறலையும் மன வேதனையையும் மன உளைச்சலையும் அப்பட்டமாக எடுத்து கூறுகின்ற ஒரு பாடலாக அமைகிறது. நாம் முதலாவது வசனத்தை பார்த்தோம் என்றால், இந்த திருப்பாடல் இயற்றப்பட்டதற்காக அவர்கள் அழுவதற்காக கூறப்படுகின்ற அந்த காரணங்கள் வழங்கப்படுகின்றது. முதலாவதாக நாம் பார்ப்பது அவர்களுடைய பிரியப்பட்டவர்களுடைய மரணம். நாடு கடத்துகின்ற அந்த சமயத்தில் பலர் கொல்லப்படுகின்றனர். அந்த மரணம் அவர்களை பாதிக்கின்றது. இரண்டாவதாக, அனைத்தையும் இழந்தவர்களாக கைதிகளாக அவர்கள் நாடு கடத்தப்படுகின்றார்கள். மேலுமாக அந்த நாட்டில் அவர்கள் கொடுமைப்படுத்துகின்றார்கள், அவர்களை சொல்லென்னா துயரத்திற்கு ஆளாக்குகிறார்கள். அந்த வேதனையால் அவர்கள் மனம் வெதும்பி இருக்கிறார்கள். மேலுமாக அவர்கள் மனம் வருந்துவதற்கான காரணம், அவர்கள் இஸ்ராயேல் நாட்டில் இருந்த பொழுது ஆண்டவருடைய வார்த்தையை கேட்காமல், அவருடைய ஆசீர்வாதத்தை எண்ணாமல் இன்று அனைத்தையும் இழந்தவர்களாக அவர்கள் இருக்கின்ற அந்த நிலையை எண்ணி, பழைய கடந்த காலத்தை எண்ணி அவர்கள் மனம் வெதும்பி பாபிலோனிய ஆற்றங்கரையில் இருந்து கதறுகிறார்கள், கண்ணீர் விடுகிறார்கள். இரண்டாவது வசனத்தில் நாம் குறிப்பாக பார்ப்பது, அவர்களுடைய இசை கருவிகளை அவர்கள் அங்கு வளர்ந்திருக்கக்கூடிய அலரி செடிகளில் மாட்டி வைக்கிறார்கள்.
இதனுடைய குறியீடு என்னவென்றால், அவர்கள் பாட இயலாதவர்களாக, வழிபட இயலாதவர்களாக, குற்றம் உணர்ச்சியால் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்காமல் நாம் இவ்வாறு அகதிகளாக மாறிவிட்டோமே என்கின்ற அந்த குற்ற உணர்ச்சி அவர்களை அழுத்துகின்றது. எனவே அவர்கள் வழிபட முடியாதவர்களாக அவர்களுடைய இசை கருவிகளை அலரி செடிகளில் மாற்றி வைப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் அவர்களுடைய இதயத்தின் மூலையில் ஏதோ ஒரு இடத்தில் நாம் மீண்டுமாக ஆண்டவருடைய பாடலை பாடுவோம் என்ற நம்பிக்கை இருந்ததால் அவர்கள் அந்த இசை கருவிகளை உடைக்கவில்லை, மாறாக அமைதியாக வைக்கின்றனர். நாம் பார்க்கின்ற மூன்றாவது வசனத்தில் அவர்கள் இந்த வேதனையான சூழ்நிலை இருந்தாலும் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல மீண்டுமாக கொடுமைக்கும் துன்பத்திற்கும் ஆளாக்கப்படுகின்றனர். அவர்கள் நாடு கடத்தப்பட்ட அந்த சூழ்நிலையில் வேற்று நாட்டவர்களால் நீங்கள் வழிபடுகின்ற அந்த பாடலை, நீங்கள் இறைவனுக்கு இஸ்ராயலில் பாடக்கூடிய அந்த பாடலை எங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக, ஒரு வேடிக்கையாக பாடி காட்டும் என்று சொல்லி ஏளனப்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது அந்த மக்கள் துன்பத்தில் துவண்டு, அந்த மக்கள் வேதனையில் வெதும்பி பாடக்கூடிய ஒரு பாடல் இந்த திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஏழு. நாம் அடுத்து வருகின்ற வசனங்களை வாசித்து பார்த்தோம் என்றால் அவர்கள் ஒரு முடிவெடுக்கிறார்கள், அவர்கள் ஒரு உறுதி ஏற்கிறார்கள். என்ன என்று பார்த்தோம் என்றால், இஸ்ராயலுடைய அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம், ஆண்டவர் எங்களுக்கு செய்த அந்த நன்மையை நாங்கள் எப்பொழுதும் மறக்க மாட்டோம் என்கின்ற அந்த உறுதி. அந்த உறுதியை தான் இன்றைய திருப்பாடலுடைய பல்லவியாக நாம் பாடுகிறோம். அன்பான இறை மக்களே, நம்முடைய வாழ்விலும் இந்த திருப்பாடலுடைய நிதர்சனங்கள் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் நம்முடைய ஜெப வாழ்விலும் நம்முடைய ஆன்மீக வாழ்விலும் சற்று முன்னேற்றத்தை கண்டுவிட்டோம் என்றால் நமக்கும் இது போன்ற ஒரு செருக்கும் ஆணவமும் வந்துவிடுகிறது. நம்முடைய ஜெப வாழ்வில் நாம் முன்னேற்றங்களை காணுகின்ற பொழுதும், நாம் ஏற்கின்ற அந்த உறுதிமொழிகளை நாம் கடைபிடிக்கின்ற பொழுதும், நான் நல்லவன், நான் இறைவனுக்கு பிரியமானவன், பிரியமானவள் என்கின்ற அந்த அகந்தையால் நாம் பாவத்தில் விழுகிறோம். நாம் பாவத்தில் விழுகின்ற பொழுது இறைவனின் பிள்ளை, இறைவனின் குழந்தை என்கின்ற அந்த நிலையிலிருந்து பாவம் என்கின்ற நாட்டிற்கு நாடு கடத்தப்படுகின்றோம். அப்பொழுது நாமும் இந்த இஸ்ராயலர்களைப் போல சொல்லறியா துன்பத்தையும் மனதிற்கு வேதனை தருகின்ற காரியத்தையும் நாம் அனுபவிக்கிறோம். இந்த திருப்பாடலை வாழ்வாக்க முயலுகின்ற இந்த சூழ்நிலையில் நாம் எப்பொழுதும் இறைவனுடைய வார்த்தையை கேட்டு இறைவனுடைய பாடலை பாடுகின்ற மக்களாக வாழ அழைக்கப்படுகின்றோம். நம்முடைய முடிவு எப்பொழுதும் இறைவனை நோக்கி வாழுகின்ற மக்களாக வாழக்கூடிய ஒரு முடிவாக அமையட்டும். ஜெபிப்போமா?
அன்பு தந்தையே இறைவா, எங்களை படைத்து பராமரித்து காத்து வருகின்ற உமது கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் பல வேளைகளில் எங்களுடைய செருக்கினாலும் ஆணவத்தினாலும் பாவ வாழ்க்கைக்கு நாடு கடத்தப்படுகின்றோம். உமது பிள்ளை, உமது குழந்தை என்கின்ற நிலையை இழந்து பாவ நாட்டில் நாங்கள் நாடு கடத்தப்பட்டு சொல்லென்னா துயரத்தை அனுபவித்து வேதனையிலும் துன்பத்திலும் வாழ்ந்து வருகிறோம். ஆண்டவரே, இந்த மனமாற்றத்தினுடைய காலத்தில் நம்பிக்கை என்ற ஒளியை எங்களுடைய உள்ளத்தில் ஒளிர செய்து நீரே நாங்கள் எப்பொழுதும் உம்முடைய பாடலை பாடக்கூடிய மக்களாக, மகிழ்ச்சியின் மக்களாக, உம்முடைய சொற்களை கேட்டு வாழ்வாக்கின்ற மக்களாக வாழ அருள் புரியும். ஆமென்.